சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தவெக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்கப் போகிறது, இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்குமா, கூட்டணியை உறுதி செய்த தவெகவினர், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் முதலமைச்சராக ஆகப் போகிறார்கள், யார் எதிர்க்கட்சி தலைவராக வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தவெக புதியதாக வந்திருக்கிறது. தவெகவில் வந்து எந்த ஒரு எம்எல்ஏக்களும் இல்லை, எம்பிக்களும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா தவெக தற்பொழுது புதியதாக வந்து போட்டியிட போகிறாங்க. இந்த அளவுக்கு வர அதாவது பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வரவேற்பு கிடையாது. இதனால் பார்த்தீங்கன்னா கூட்டணி பக்கம் செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் முடிவெடுத்திருக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முதல்ல காங்கிரஸுடன் கூட்டணிக்கு கைகோர்க்க உள்ளதாகவும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாமகவுடனும் தேமுதிகவுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும், அதற்கு தொடர்ந்து நம்முடைய அமமுக அதாவது டிடிவி தினகரனுடன் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான உரையாடல் நடத்தியிருப்பதாகவும், கூட்டணிக்கு டிடிவி தினகரன் ஆல்ரெடி வந்து வருவதாக ஒப்புக்கொண்டு விட்டாராம். தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்பி அப்படின்ற மாதிரி தான், அதாவது விஜய் அவர்களை வந்து சொல்லியிருப்பாங்க. அது அதனால் பார்த்தீங்கன்னா தேமுதிகவுடனும் கூட்டணியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தவெக உறுதிப்படுத்தியிருக்கிறது. தே தேமுதிக மற்றும் அதி ஆம அமமுகவுடன் பார்த்தீங்கன்னா கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இன்னும் பாமக மற்றும் காங்கிரஸ் இந்த நான்கு கூட்டணியும் விஜய் அவர்களுக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு எண்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு இடங்களை வந்து விஜய் அவர்கள் கைப்பற்றுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. ஒருவேளை இந்த கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டால் கண்டிப்பாக பல இடங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி ஒரு சிறந்த கூட்டணியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கூட்டணியில் லிஸ்ட்டில் பாருங்கள், தவெக, காங்கிரஸ், பாமக, தேமுதிக மற்றும் அமமுக இந்த நாலு கட்சியும் விஜயுடன் கூட்டணிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய கமெண்டை கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்கள். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குது அப்படின்றதையும் மறக்காம வந்து சொல்லுங்கள். இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.